அனைவருக்கும் தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடியாடுகளையும் பழைய ஆடுகளையும் வச்சு கிராஸ் பண்ணி ஒரு நமக்கு தேவையான நல்ல ப்ரீடாக வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இருக்க வந்து கிடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கிடா. சில தாயாடுகள் வந்து கொடியாட்டு வழியிலையும் சில தாயாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பழையாட்டு வழியிலையும் சேர்ந்த ஆடுகள் நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேய்ச்சல் நிலங்கள் ரொம்ப கம்மி. மேய்ச்சல் நிலங்கள் கம்மிங்கிறத விட மேய்ச்சல் நிலங்களே இருந்தாலுமே இப்போ வந்து மேய்ச்சல் நிலத்தில் மேய்ச்சல் இருக்கிறாதுங்க. ஏன்னான்னு பார்த்தோன்னா கோடை காலத்தில் கோடை காலத்தில் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பசுமையான பச்சை தீவனங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா உலர் தீவனங்கள் நிறைய நம்ம வாங்கி ஸ்டாக்கில் வச்சுக்கணும். அதுக்கு உதாரணம் சொல்ல போனால் நம்ம வந்து கள்ளக்கொடியை வாங்கி ஸ்டாக் வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு போர் மாதிரி போட்டு வச்சுருக்கோம்ல, அது உள்ளே போனால் கள்ளக்கொடி தான் இருக்குதுங்க. கள்ளக்கொடி வாங்கி நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம் ஆடுகளுக்காக. அதுபோன்று நீங்களும் இந்த டைமில் வந்து கள்ளக்கொடி நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய கிடைக்குதுங்க. வாங்கி நிறைய ஸ்டாக் வச்சுக்கிங்க. ஒரு கட்டு வந்து இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்கிறாங்க. அதை வாங்கி நிறையா ஸ்டாக் வச்சுக்கிங்க. ஆடுகளுக்கு தீவன பிரச்சனை ஓரளவு நீக்கலாம். நம்ம இந்த வீடியோ போல் மெயினாக நம்ம என்ன சொல்ல வரோம் பார்த்தோன்னா, நம்ம பண்ணையில் வந்து சில ஆட்டுக்குட்டிகள் சேல்ஸுக்கு இருக்குதுங்க. என்ன எந்த மாதிரி குட்டிகள்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கிது பாருங்கள், கருப்பு வெள்ளையும் இந்த குட்டி, இந்த மாதிரி குட்டி, இந்த மாதிரி வயசுடைய குட்டிகள் வந்து நம்மக்கிட்ட பதினோரு பீஸ் இருக்குது. எல்லாம் விற்பனைக்கு இருக்குதுங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. எல்லாம் வளர்ப்புக்கு ஏற்ற நல்ல அருமையான குட்டிகள் அனைத்துமே. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு குட்டி நம்ம கொடுத்தோம். எதனால் நம்ம கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே நிறைய வீடியோ பதில் சொல்லினது தாங்க. நம்ம வந்து எண்ணெய் உற்பத்தி பண்ணி நம்ம விற்றுக்கிட்டு இருக்கிறோம். எதனால் எண்ணெய் வந்து உற்பத்தி பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லையில் வந்து விளையக்கூடிய விளைபொருட்களை வச்சு நம்ம மேலே எண்ணெயை உற்பத்தி பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம். அதனால் கொஞ்சம் வேலைப்பளு ஜாஸ்தியாக இருக்கிறதுல கொஞ்சம் ஆடுகளை குறைச்சிருமே சொல்லி சில ஆடுகளை விற்கிறோம். சில ஆடுகளை விற்கல, சில குட்டிகளை விற்கிறோம். ஏன்னா இப்போ அடுத்த பேட்ச் வந்து பார்த்தோன்னா ஒரு பத்து குட்டி போல் நம்ம போட்டு இந்த மாதிரி இப்போ போட்ட குட்டி எல்லாம் குட்டி ஒரு மாதம் கூட ஆகலை. இந்த மாதிரி குட்டி வந்து ஒரு நம்ம திரும்ப ஒரு பத்து குட்டி போல் போட்டுருச்சு நமக்கு. ஸோ இந்த குட்டிகளை நம்ம மெயின்டைன் பண்ணி அடுத்த பேட்ச் நம்ம கொடுத்தா போதும். இந்த பேட்ச் வந்து நான் ஒரு பதினோரு குட்டி கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. என்னுடைய அலைபேசி நிறைய டைம் சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்கிறேன். எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று இந்த அலைபேசி எண் கூப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம குட்டிகள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மக்கிட்ட குட்டிலாம் ஓரளவுக்கு தரமான குட்டி தாங்க. அது நம்ம ஓரளவுக்கு கேரண்டியாக சொல்ல முடியும் எங்களால். பார்க்குறதுக்கு கலராக இருக்கட்டும் அல்லது அதோட வளர்ப்பு முறையாக இருக்கட்டும் நல்லாவே ஓரளவுக்கு இருக்குதுங்க. அதில் கண்டிப்பாக வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய நம்ம பண்ணையோட ராஜாவே நம்ம கெடா தான். நிறையா டைம் சொல்லியிருப்பேன். நம்ம பண்ணையோட ராஜாவே இவர் தாங்க. இவரையும் கொடுத்தலான்றோம். ஏன்னா கிட்ட ஒரு ஒன்றரை வருஷம் மேலே நம்ம இந்த பண்ணையில் விதம் ராஜா பயன்படுத்திட்டு இருந்தோம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து நம்ம ஒரு குட்டியை ரெடி பண்ணிட்டோம். அடுத்த ஜென்ரேஷன் இந்த குட்டியை ரெடி பண்ணியிருக்கோம். அதில் இந்த குட்டியை அடுத்த ஜென்ரேஷன் வச்சுக்கலாம் சொல்லி இதை ப இதை பயன்படுத்திக்கலாம், அதை கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் இதையே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதில் போதும். நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இதை பயன்படுத்தும் அல்லது வேறு எங்கேயா வாங்கிக்குவோம் அப்படின்றதுல இதை கொடுத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கூப்பிடுங்க. கண்டிப்பாக விற்பனைக்கு உகந்ததாக இருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அது பக்கத்தில் கெடாவுக்கு பக்கத்தில் நிற்கிது பாருங்கள், ஒரு கருப்பு வெள்ளை சிவப்பு. இந்த குட்டியும் கொடுத்துட்றதாங்க. இந்த குட்டிலாம் பார்த்தோன்னா எட்டு மாதம் குட்டிங்க. இதெல்லாம் இப்போ வந்து பருவத்துக்கு வந்த நிலையில் நிற்கிது கரெக்டாக.
இது மேக்ஸிமம் பார்த்தோன்னா இன்னும் ஒரு மாதம் அல்லது பாஞ்சு நாளில் கண்டிப்பாக செனைக்கு வந்துடும். கிடா வந்து மேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷன் நீங்கள் உருவாக்கிக்கலாம். ஸோ நம்ம இப்படி தான் நம்ம பண்ணை வளர்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க.